தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
சிறந்த மருத்துவமே மருந்தே எதுனா தூங்குது. இன்னைக்கு என்னென்ன வாட்ஸ்அப்பில் என் வீட்டிலலாம் 500 ரிங்டோன் வச்சுருக்காப்புல. ஆனால் ஃபோனை வந்து சைலண்டில் போட்டு வச்சுருப்பான். அப்புறம் அதுக்கு அந்த 500 ரிங்டோன் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. பார்த்தீங்களா? என்ன டைம் ஃபோன் வரும்னு தெரியாது. இவனே அவனுடைய பொண்ணுக்கு, அவன் விரும்புகிற பொண்ணுக்கு 11 மணிக்கு கால் பண்ணியிருக்கான். ஹலோ கேமாவா? அந்த பக்கம் அவங்க அப்பா, ஓ மாமாவா, சாரி அப்படின்னு அதிலே இருக்கேன் சார். ஆனால் அந்த வாசிக்கிறவருடைய பெருமைகளை பாருங்கள். ஜவஹர்லால் நேருட்ட கேட்டாங்க, மேடையில் அழகாக பேசுகிறீங்களே சார், சுவையாக பேசுகிறீங்களே, எப்படி உங்களுக்கு நேரம் இருக்குது? தினம் ஒரு மீட்டிங் மீட்டிங்னு பிஸியாக இருப்பீங்களே, எப்படி மேடையில் அழகாக பேசுகிறீங்கன்றதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னது, நான் நேரத்தை திருடுகிறேன். எப்படி? என்னுடைய உதவியாளர் தூங்குங்கய்யா, காலைல 6 மணிக்கு நீ எந்திரிக்க சொன்ன பின்னாடி நான் பெட்டு கீழே புத்தகத்தை வச்சுருப்பேன், என் உதவியாளருக்கு தெரியாமலே நான் 1.5 மணி நேரம் உட்காந்து படிப்பேன். பார்த்தீங்களா? இப்படி வாசிக்க வாசிக்க தான் சார் அவங்கெல்லாம் லீடர் கிடையாது, ரீடர்ஸ். வாசித்தனால தான் அவங்க லீடராக மாறி இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கைத்தட்டல் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்படி ஒரு பேச்சாளரை பார்த்துருக்கீங்களா? இங்கே கைத்தட்டணும், இங்கே சிரிக்கணும். நீங்கள் ஆளாக மட்டும் உட்காந்தா போதும், உங்களை குழந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன். தூங்குனா கூட முழிச்சுக்கிட்டே தூங்குங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் முழிய முழிச்சுக்கிட்டே கொரட்டை வர அப்படின்னா பார்த்தீங்களா, ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் தாய் குளங்கள் நிறையா இருக்கீங்க. இந்த கடுமையான வேலை பளுவில் இருக்கக்கூடிய கணவன் ஒரு 10 நிமிஷம் தூங்குனா தூங்கட்டுன்னு விடுங்க. ஒரு அல்லம்மா ஒரு நல்லா தூங்கிட்டு இருக்கார். ஆண்கள்கிட்ட ஒரு என்ன ஒரு பிரச்சனைன்னா, அவன் குரட்டையில் அவனுக்கே தூக்கம் வராது. பார்த்துருக்கீங்களா? அரு அப்படின்னு எந்திரிச்சிருக்கான். சம்சாரம் படு. ஏன் சொல்கிறேன்னா சார், புத்தகத்துடைய பெருமைகளை சொல்லணும்னா, நீ ஒரு பறவைகளிடம் 10 ஆண்டு காலம் அல்லது 10 பறவைகளுடன் நீ பழகினால் நீ பறவையாக முடியாது. நதிகளுடன் நீ பழகினால் நீ நதியாக முடியாது. ஆனால் 10 புத்தகங்களுடன் நீ பழகிப்பார், 11வது புத்தகமாக நீ வாசிக்கப்படுவாய் அப்படின்னு ஒரு வாசகம். மனிதர்களை நண்பனாக்கி கொள்வதை விட புத்தகங்களை நண்பனாக்கி கொள்ளுங்கள். அது மாதிரி சிறந்த புத்தகம், சிறந்த நண்பன். அவன் உனக்கு தேவையில்லாமல் கடன் கேட்க மாட்டான். அந்த புத்தகம் தேவையில்லாமல் ஒன்று டூலர் கேட்காது. அந்த புத்தகம் உன்னை தொந்தரவு செய்யாது. மிக மிக எளிமையான ஒரு நண்பன், உன்னை தொந்தரவே செய்யாத நண்பன் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த புத்தகம் தான் சார். நீங்கள் நெப்போலியன் அவர்களை புத்தகத்தை படிச்சீங்கன்னா அவரோட பேசுவதற்கு சமம், பார்த்தீங்களா? ஆனால் அப்படி இன்றைக்கி நண்பன் இருக்கானா சார்? ஒவ்வொரு இதிகாசமும் புராணமும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சொல்லி தருது சார். சிறந்த நண்பன் யார் என்று ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராமனை பார்ப்பதற்கு தன்னுடைய நண்பர் குகன், நல்லா கவனிங்க, மீனும் தேனும் கொண்டு வந்தார் ராமனுக்கு. ராமனுக்கு அதிர்ச்சி, யோ இப்படி ஒரு காம்பினேஷன் நம்ம பார்க்கவே இல்லையா, ஏன் மீனும் தேனும் எப்படியா சாப்பிடுவேன்? நண்பர் குகன்கிட்ட சொல்கிறார் ராமர், எதுக்கு அந்த மீனும் தேனும் கொண்டு வந்தன்றதுக்கு தன்னுடைய உடன்பிறவா நண்பன் குகன் என்ன சொன்னார் தெரியுமா? நண்பரே, இந்த உலகத்திலே மிக உயரத்தில் கிடைக்கக்கூடியது, மலையில் கிடைக்கக்கூடியது தேன். இந்த உலகத்திலே மிக ஆழத்தில் கடலில் கிடைக்கக்கூடியது மீன். என்னுடைய நட்பின் உயரத்தையும் என் நட்பின் ஆழத்தையும் சொல்வதற்கு தான் நான் மீனும் தேனும் கொண்டு வந்தேன். அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நட்பு தான் பார்க்க முடியும். இன்றைக்கி உண்மையான நட்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் நட்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நான் சொல்கிற ஊரா புத்தகத்தில் வாசித்தது. அதுக்கு தான் புத்தகமும் புன்னகையும். ஒரு சரியான நட்பு எது? நட்பு எப்படி இருக்கணும்? கையும் ஐயும் போல இருக்க வேண்டும். கையில் ஒரு காயம் பட்டால் ஐயிலேருந்து தண்ணி வருது. ஐயில் தண்ணி வந்தால் உடனே கை போய் துடைக்குது. அதுதான் ஐயும் கையும் போல நட்பு. பரவாயில்ல, இந்த மாதிரி கைதட்டை வாங்குறதுக்கு இந்த இடத்துல பிச்சை கட்ட மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பேன். கைதட்டு கைது போப்பா, போன வருஷம் தட்டணும்ல, வருஷ வருஷம் உன்னை தட்ட முடியுமா அப்படின்வாங்க. உண்மையிலே ராணிப்பேட்டை மக்கள் அறிவார்ந்த மக்கள் என்பதற்கு என்ன காரணம் என்றால், நான் லேட்டாக வந்தால் கூட அது வரைக்கும் உட்கார்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாரும் என்ன செய்றீங்க தெரியுமா? இருக்கையிலும் இருக்கிறீர்கள், இரு கையிலும் இருக்கிறீர்கள். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய. சில இடத்துக்கு ஏன் உட்காந்துருக்கேன்னு தெரியாமல் உட்காந்துருப்பான். நாங்கள்லாம் 3 மணி வரைக்கும் ஒரு இடத்துல பட்டிமன்றம். யாரும் எந்திரிச்சு போல. கேட்டேன், என்ன சார் வீட்டுக்கு யாரும் தூங்க போலையா அப்படின்னு. பட்டாருன்னு ஒரு ஆள், ஏ இன்னும் எங்களை தூங்க போலான்னுக்கிட்டு இருக்கா? நாங்கள் தூங்குற இடத்துல உட்காந்து நீ தோண தோணு பேசிக்கிட்டு ரெகுலராக அங்கே தான் படுப்பாங்க போல சார். அது தெரியாமல் அங்கே பேசியிருக்கேன் நான். இப்படி ஒரு ரசிகரான்னு எல்லாத்தையும் முதல்ல கேட்டுக்கிறது. தாய்க்குளங்கள் நீங்கள்லாம் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழ் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆனால் இன்றைக்கி இத்தனை பேர் வந்து உட்காந்து இந்த சபை அலங்கரிச்சிருக்கீங்கன்னா பெரிய விஷயம். இப்படி வரணும். இந்த மாதிரி அறிவு சார்ந்த விழாவுக்கு உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு வாங்க. முன்னெல்லாம் எந்த வீடு கட்டினாலும் சார் சமையலறை இல்லாமல் வீடு கட்ட மாட்டோம். அப்புறம் பூஜை அறை இல்லாமல் வீடு கட்ட மாட்டோம். பார்த்தீங்களா? இப்போ ஹோம் தேட்டர் இல்லாமல் கூட வீடு கட்டுறதில்ல. எல்லாத்துக்கும் தனித்தனி அறை இருக்குது. சில்ட்ரன்ஸ் ரூம் தனியாக குழந்தைகளுக்குன்னு அறை இருக்குது. இத்தனை வச்சு கட்டுறீங்களே, ஏதாவது ஒரு வீட்டில் புத்தக அறைன்னு சொல்லி ஒன்று எங்கேயாவது நீங்கள் கட்டியிருக்கீங்களா சார் இது வரைக்கும்? அதான் சார் மாறணும். புத்தக அறை வச்சு பாருங்கள், அடுத்த தலைமுறை ரொம்ப ஆரோக்கியமான தலைமுறையாக, வன்முறை இல்லாத தலைமுறையாக, போதை வஸ்துக்கு அடிமையாகாத தலைமுறையாக வரும். நான் வந்து கிட்டத்தட்ட 88 நாடுகள் பயணம் செஞ்சுருக்கேன். எல்லா தமிழ்ச் சங்கத்திலும் பேசியிருக்கேன். அப்போ நான் ஒரு பார்த்த காட்சியை உங்களுக்கு சொல்கிறேன். முந்து நாள் வரைக்கும் நான் லண்டன் பெல்காம் தமிழ்ச் சங்கத்தில் பேசிட்டு வர்ற வரைக்கும் நடக்கிற சம்பவம் என்னென்னா, விமானத்தில் வந்து உட்காந்தோடனே ஒரு வெளிநாட்டுக்காரர் என்ன செய்வார் தெரியுமா? மேலே இருக்க அந்த ரீடிங் லைட்டை போட்டுட்டு அப்படியே பெரிய புத்தகத்தை எடுத்து அப்படி புரட்டி அப்படி படிச்சுட்டு வருவார் அமைதியாக. அப்போ ஏன் அறிவார்ந்தவர்களாக இருக்காங்க, இவ்வளோ கண்டுபிடிப்பில் கண்டுபிடிக்கிறாங்கன்றதுக்கு அது ஒரு காரணம். அதே போல் நம்மால் வந்து உட்காந்தோன்னே என்ன செய்வான் தெரியுமா? சரட்டு சரட்டு சிப்ஸு பாக்கெட்டை திறப்பாங்க, முறுக்க கடிப்பான், அந்த இடத்த வெத்தலை பாக்கு எடுத்து போட்டுவான். அந்த இடமே வாடிப்பட்டி சந்தை மாதிரி 10 நிமிஷத்தில் போட்டு அவனே பயப்படுற அளவுக்கு. இந்த சின்ன வித்தியாசத்தை மட்டும் பார்த்துக்க. எல்லாமே வெளிநாடு மட்டும் பணக்கார நாடாக இருக்குது, இந்தியா ஏன் ஏழை நாடாக இருக்குன்றதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்பவுமே குழந்தைய கூட காலையில் நீங்கள் பாசிட்டிவான நேர்மறை எண்ணங்களோடு உங்கள் குழந்தைய எழுப்புங்கள்ன்றாங்க. காலையில் அப்படி தாய் குழந்தை எத்தனை குழந்தைய வீரியமான வார்த்தையை சொல்லி ஆரோக்கியமான வார்த்தையை சொல்லி எழுப்புறீங்க? காலையில் எல்லா தாய் குளங்களும் குழந்தை என்ன சொல்லி எழுப்பணுமா? ராணிப்பேட்டை கலெக்டர் எந்திரிங்க, ராணிப்பேட்டை கமிஷனர் எந்திரிங்க, டைம் ஆச்சு, 5:30 மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி யாராவது எழுப்புறீங்களா? அப்படி தான் எழுப்பணுமா? நம்ம எப்படி எழுப்பணும் தெரியுமா? எந்திரி எருமை, ஆட்டோ வந்துருச்சு மூதேவி, இப்படி சொல்லாமா சார்? நெகட்டிவான அந்த பொழுதை தொடங்கலாமா குழந்தைகிட்ட? பாருங்க, வெளிநாட்டில் ஒரு பையன் பிறந்தோடனே, குழந்தை பிறந்தோன்னே அப்பா சொல்கிறார், எனக்கு ஜனாதிபதி பிறந்துட்டான். வார்த்தையை பாருங்க. உடனே அம்மா விஞ்ஞானி பிறந்துட்டான் அப்படி சொல்லுங்க. போட்டி ஓட்டுக்கிட்டு வளர்க்குறாங்க ஒரு பையன் பிறந்தோன்னே. நம்ம ஊரில் ஒரு குழந்தை பிறந்தோன்னே 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு சங்குன்னு கூச்சி எடுத்து விட்டு போடுறான். இந்தாங்க எனக்கு கொல்லியோட மயம் பிறந்துட்டான்.
உடனே அம்மா எனக்கு பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவேன். ஒருத்தன் பிச்சை எடுக்கிறேன், ஒருத்தன் கொல்லிய போகிறேன். நல்ல வார்த்தையில் பேசணும் சார், பேசுகிறதே இல்லை சார். அதனால தான் ஹாஸ்பிட்டலில் கூட பாருங்கள், சொந்தக்காரங்களை டாக்டர் அலோவ் பண்ண மாட்டேங்கிறார் ஐசியூவில். எதுக்குன்னா இவன் நல்ல வார்த்தை அந்த நேரம் வேணும் சார். இன்னைக்கு காயப்படுத்திருக்க நிறையா பேர் இருக்காங்க. யாராவது ஒரு சிலர் மருந்தாக இருக்கிறனால தான் அந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நகருகிறது. நீங்களாம் சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சிரிக்க நீங்களே கற்றுக்கொள்ளணும். காரணம், பக்கத்தில் இருக்க நம்ம அழுகிறதுக்கு கற்றுக் கொடுத்துருவான். நாம் ஒரு கை கொடுப்பாங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னா அவன் நல்லா இல்லாமல் போயிடுவான். இவன் நல்லா இருக்கானா சார்? எதிர்த்த வீட்லேயும் நம்ம வீட்லேயும் சைக்கிள் இருக்குந்தட்டிக்கும் சண்டை வராது. திடீர்னு எதிர்த்த வீட்டில் ஒருத்தன் டிவிஎஸ் பெட்டி இஎம்ஐயில் வாங்கிட்டு வந்து மாலையை போட்டு நிறுத்திருப்பான். அதை பார்த்துட்டு இந்த எதிர்த்த வீட்டுக்காரம்மா ஒரு பெருமூச்சு விடும் அப்படின்ட்டு 5 மணிக்கு மோதி கட்டப்பையில் அள்ளிட்டு வருவாங்க அந்த டிவிஎஸ் பெட்டியை. பார்த்துருக்கீங்களா? இதில் என்ன சார் இருக்கு? இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. முடிந்த அளவுக்கு இனிய வார்த்தையை சொல்லுங்கள் சார். ஏன்னா ரொம்ப நேரம் பேசுனா வாய் வலிக்குது, ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலிக்குது, ஆனால் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தேன் காது வலிக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. நீங்கள் நல்ல விஷயத்தை கேட்கணும் என்பதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா நிரம்ப உங்கள் காதுகளுக்கு வரும்.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் Kanna convention centre.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம், 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை, குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro.
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, get back to.
Mira esa falda ya por dónde anda ese, dónde anda ese, dónde anda ese. Mira esa falda ya por dónde anda ese, dónde anda ese, dónde anda ese. Mira esa falda ya por dónde anda ese culo, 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 culo. Mira esa falda ya por dónde anda ese culo, culo, culo.
Bam, bili, bili, bam, bam. Muévete al ritmo del bam, bili, bam. Bam, bili, bam, bili, bili, bam, bam.